Hello guys, welcome to samu T N P S C. இப்போ நாம என்ன ரொட்டீனாக வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற புக்ஸ் ஓகேங்களா, தமிழ் புக்ஸோடைய ஷார்ட் நோட்ஸ் ஓகேங்களா. இதை தவிர்த்து நீங்கள் வந்து புக்ஸில் வந்து எந்த பாயிண்ட்ஸுமே வந்து கிடையாது. ஸோ இப்போ வந்து சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்துலேயே வந்து சிக்ஸ்த்து புக்கில் தமிழில் வந்து ஆறு லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு ஓகேங்களா. இப்போ இதில் தமிழில் என்னென்ன மாதிரியான நோட்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் இருக்குது, நியூ புக் இருக்குது, சிறப்பு தமிழ் இருக்குது, சான்றோர்களும் தமிழ் தொண்டும், அதே மாதிரி ஒரு வரி வினாக்கள்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க ஓகேங்களா. பாருங்க, புதிய பாடப்புத்தகத்தில் சிக்ஸ்த்தில் அதாவது இந்த ஆறு லெசன் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஓகேங்களா. இப்போ வந்து புதுமைகள் செய்யும் தேசம் தான் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோங்க ஓகேங்களா. வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம பார்த்த நோட்ஸ் தான் ஓகேங்களா. இது இயல் ரெண்டு, இயல் ரெண்டில் வர நோட்ஸு. அடுத்தது இயல் மூன்று ஓகேங்களா. இப்போ நாம இயல் ஏழு புதுமைகள் செய்யும் தேசம் எது இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போறோங்க ஓகேங்களா. இந்த டாபிக்ல எது எது பார்க்க போறோம்னா பாரதம் அன்றைய நாற்றங்கால், தமிழ்நாட்டில் காந்தி, அதாவது காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது என்னென்னலாம் நடந்தது, அதுக்கப்புறம் வேலு நாச்சியார் அம்மையார் அவர்களை பத்தி, அவ்வளவுதான் ஓகேங்களா. மூணு டாபிக்ஸ் தான் வந்து பார்க்க போறோங்க. பாரதம் அன்றைய நாற்றங்கால் இந்த கவிதை தொகுப்பை வந்து எழுதுனவர் யாருன்னா தாரா பாரதி ஓகேங்களா. இவரோட இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் ஓகேங்களா. இப்போ நிறைய கவிஞர்கள் வந்து அவங்களோட இயற்பெயர்ல வந்து கவிதைகள் எழுதுறது கிடையாது ஓகேங்களா. நிறைய வந்து புனைப்பெயர்ல தான் வந்து எழுதுறாங்க. அப்படியே அந்த பேர் தான் வந்து தாரா பாரதி. இது நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸி தான். தாரா அப்படின்றத திருப்பி போட்டுட்டீங்கன்னா ராதான்னு மாறிடும் ஓகேங்களா. ஸோ ராதாகிருஷ்ணன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய அதாவது நல்ல கவிதைகள் வந்து எழுதுனவங்களுக்கு நிறைய அடைமொழியும் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி தாராபாரதிக்கு வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க, கவி ஞாயிறு அப்படின்னு சொல்றாங்க ஓகேங்களா. கவி ஞாயிறு. பாரதம் அன்றைய நாற்றங்கள் அப்படின்ற கவிதை கவிதையை எழுதுனவர் வந்து தாராபாரதி. அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். அவருடைய அடைமொழி பார்த்தீங்கன்னா கவிஞாயிறு ஓகேங்களா. அவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிக்ஸ்த்து ரிலேட்டடாக வந்து ஒரு கொஞ்சம் நூல்கள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹையர் செகண்டரிஸ்லாம் வந்து படிக்க படிக்க நிறைய நூல்கள் வந்து நம்ம பார்ப்போம் ஓகேங்களா. தாராபாரதியினுடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் ஓகேங்களா. எப்பயுமே வந்து ஒரு புதுவிதமான ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் டாபிக்ஸே ஓகேங்களா. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். அதாவது பாரதம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, நம்மளுடைய நாடு சொல்லுவாங்களா ஓகேங்களா. நம்ம நாடு வந்து இப்போ நம்ம தூங்கி எழும்போது ஒவ்வொன்றும் புதிய விடியலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நம்மளோட நாடு எங்கே இருக்குது, கிழக்கு பக்கமாக இருக்குது. அங்கே தான் வந்து நுனியில் வெளிச்சம் வந்து வரும். கிழக்குலேருந்து தானே வந்து சூரியன் வந்து உதயுது, உதயமாகுது. அந்த மாதிரி கிழக்குலேருந்து வெளிச்சம் வருது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க ஓகேங்களா. அதாவது பாரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள்னா சூரியன் வந்து கிழக்கு பக்கம் வெளிச்சம் கொடுக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா. பாரதம் அன்றைய நாற்றங்காலுக்கு, அது இல்லாமல் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். பின்வருவன தாராபாரதியினுடைய கவிதை வரிகள். அதாவது இந்த லெசன்ல சிக்ஸ்த்துல கொடுத்துருக்க கவிதை வரியை வந்து கொடுத்துருக்க.
புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, கம்பனின் அமுத கவிதை கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாகி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக. இதுதான் வந்து தாராபாரதியோடைய கவிதை வரிகள். ஓகேங்களா? பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்ற டாபிக்கோடைய கவிதை வரிகள். ஓகேங்களா? இன்னொரு டைம் பார்க்கலாம். புதுமைகள் செய்த தேசம் எது, பூமியின் கிழக்கு வாசல் எது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. அதாவது இங்க வந்து வள்ளுவன் பத்தி வந்து சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி கம்பன் பத்தி சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி வந்து காவியங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க, அண்ணல் காந்தி பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வது எது? நம்மளுடைய இந்திய நாடு. இந்திய தாய்க்கு மேலாடையாக விளங்குவது எது? மெய்யுணர்வு. அல்ல அல்ல குறையாது, அதாவது இந்த பாட்டினுடைய விளக்கங்கள் தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக திகழ்வது எது அப்படின்னா அன்னை பாரத நாடு தான் வந்து திகழ்கிறது. அறத்தின் ஊன்றுகோலாக நிக விளங்குவது எதுனா காந்தியின் அகிம்சை என்னும் ஒரு சிறிய கைத்தடி. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. தேசம் உடுத்திய நூலாடை என கூறி கவிஞர் குறிப்பிடும் நூல் எதுனா திருக்குறள் தான். ஓகேங்களா? நம்ம திருக்குறள் தான் நமக்கு நூலாடை அப்படின்னு சொல்றாங்க. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது அப்படின்னா காவிரி கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது எதுனா சிற்பக்கூடம். நம்மளுடைய இந்தியால சிற்பக்கூடங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வந்து நாலு தான். ஓகேங்களா? அவருடைய பேர் வந்து தாராபாரதி, இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அவருடைய அடைமொழி கவிஞாயிறு. அவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். இந்த கவிதையை வந்து ஒரு டைம் பார்த்தோன்னா இது இவர் தான் எழுதினாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் இருந்தால் போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்ட்டு ச கவிஞர் குறிப்பிட்ட நூல் எதுன்னா திருக்குறள்னு சொல்லலாம். இல்லை இந்த மாதிரி சொன்னவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி அந்த மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுல தமிழ்நாட்டில் காந்தி, அதாவது காந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தபோது எந்தெந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்தது அப்படின்றத தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நாட்டின் விடுதலைக்காக மட்டுமன்றி பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் பாடுபட்டவர் யாருன்னா காந்தியடிகள் தான். எளிமையை ஓர் அறமாக அது வந்து எப்பவுமே சிம்பிளா இருப்பாருன்னு சொல்றாங்க. ரவுலட் சட்டம் எப்போ வந்திருக்கும்? நைன்டீன் நைன்டீன்ல நடைமுறைப்படுத்தப்பட்ட நேரத்தில் காந்தியடிகள் சென்னைக்கு வந்த ஆண்டு. ஓகேங்களா? எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதத்துல தான் வந்திருக்காங்க. ஓகேங்களா? ரவுலட் சட்டம் அந்த டைம்ல ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டத்தை நடத்த காந்தியடிகள் ஆலோசனை கூட்டம். இப்போ வந்து ரவுலட் சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அப்படி இது பண்ணும்போது அதுக்கு எதிராக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் வந்து எங்க நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜியினுடைய வீடு தான். ஓகேங்களா? திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டவர் வந்து பாரதியார். ஓகேங்களா? அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த டைம்ல இந்த மாதிரி வந்து ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அப்போ பாரதியார் வந்து கேட்குறாங்க, நான் ஒரு பொதுக்கூட்டம் வந்து நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன், அதை வந்து நீங்க தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என்று கேட்டவர். அதாவது அதை கேட்டதுக்கு காந்தி வந்து இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு வேலை இருக்கு, அதனால உங்க பொதுக்கூட்டத்தை நாளைக்கு நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? காந்தி வந்து கேட்குறாரு பாரதியார் கிட்ட. அப்ப பாரதியார் என்ன சொல்றாருன்னா, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும், தாங்கள் தொடங்க போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்லிடுறாரு. ஓகேங்களா? இப்போ காந்தியடிகள் நமக்கு வந்திருக்காரு நம்ம தமிழ்நாட்டுக்கு, அவர்கிட்ட கேட்குறாங்க. ஆனா வந்து பாரதியார் என்ன சொல்லிடுறாரு, அதாவது நீங்க நாளைக்கு வந்து ஆஹ் ஒத்தி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இன்னைக்குன்னா அது இன்னைக்கு தான் நடக்கும், சரி நீங்க உங்களுடைய வேலைக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லிட்டு போயிடுறாரு. ஓகேங்களா? காந்தியடிகள் வந்து இவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர், தமிழ்நாட்டினுடைய சொத்து என்று பாரதியாரை பற்றி சொன்னவர் யாருன்னா ராஜாஜி. ஓகேங்களா? ராஜாஜி வந்து காந்தியடிகள் கிட்ட இவர் வந்து ஒரு கவிஞர், தமிழ்நாட்டுக்குனே இருக்கிற கவிஞர், தமிழ்நாட்டினுடைய சொத்து இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு காந்தியடிகள் என்ன சொல்றாருன்னா, பாரதியார் இந்திய நாட்டினுடைய சொத்து, அதாவது அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொத்து கிடையாது, இந்திய நாட்டினுடைய சொத்து, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? உழவர்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்திருப்பதை காந்தியடிகள் கண்ட நிகழ்ச்சி எங்க நடந்ததுன்னா மதுரைக்கு போற வழியில. ஓகேங்களா? இந்த நிகழ்ச்சி நடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் மாதம். காந்தியடிகளினுடைய தோட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை எதுனா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்ததுதான். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை. உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் எனப்படுவது காந்தியடிகளுடைய தோற்றம்தான். வெளிநாட்டு அலங்கார பொருட்கள் நிறைந்த பணக்காரரின் வீட்டில் காந்தியடிகள் தங்கிய நிகழ்வு நடந்தது கானாடு காத்தான் என்னும் ஊர்ல. ஓகேங்களா? அதாவது இவர் வந்து கானாடு காத்தான் அப்படின்ற ஊர்ல வந்து காந்தியடிகள் ஒரு பணக்கார வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க வந்து நிறைய வெளிநாட்டு ப பொருட்களால வந்து அலங்காரம் செஞ்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு காந்தியடிகள் என்ன சொல்றாருன்னா, அலங்காரத்துக்கு செலவு செய்த பணத்தில் பத்தில் ஒரு பங்கை என்னிடம் கொடுத்தால் இதை இதை விட அழகாக செய்து விடுவேன். அதாவது அலங்காரத்துக்காக நீங்க செஞ்சீங்க இல்லையா, அந்த பத்துல ஒரு பங்கு கொடுங்க, இதை விட நான் அதிகமா அழகு செஞ்சிருவேன் உங்க வீட்டை அப்படின்ட்டு காந்தியடிகள் வந்து சொல்றாரு. அடுத்தது, கோவிலுக்கு செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி இல்லாததால் காந்தியடிகள் வர மறுத்த கோயில் எதுனா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ஓகேங்களா? அந்த டைம்ல. ஓகேங்களா? குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை இருந்தும் அதில் ஒரு சாரார் நீராட முடியாமைக்கு காரணம் என்னன்னா அங்கிருந்த கோயில் வழியாக செல்லக்கூடாது என்னும் தடை. ஓகேங்களா? அதனாலதான் காந்தியடிகள் தமிழ் மொழியை கற்க தொடங்கியது எப்பனா தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்திலே தமிழ் மொழியை வந்து கற்க தொடங்கிட்டாங்க. தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிட்ட நூல் எது அப்படின்னா ஜி போப் எழுதிய அந்த தமிழ் கையேடு தான். ஓகேங்களா?
காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் வந்து திருக்குறள். காந்தியடிகள் தலைமையில் சென்னையில் வந்து ஒரு இலக்கிய மாநாடு நடந்த ஆண்டு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல. ஓகேங்களா? அப்படி நடக்கும்போது வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யாருன்னா உவேசா. ஓகேங்களா? உவே சாமிநாதர். இந்த பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகளால் பாரா பாராட்டப்பட்டவர் வந்து உவேசா. அதாவது இவருடைய அடிநிழல்ல இருந்து நம்ம தமிழ் கத்துக்கணும், அப்பதான் வந்து நான் இன்னும் அதிகமா வந்து நம்ம தமிழ் கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவல் வருது. காந்தியடிகளால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா உவேசா தான். ஓகேங்களா? இதெல்லாம் தான் வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது நடந்த நிகழ்வுகள். ஓகேங்களா? அவருடைய அந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிரான கூட்டம் வந்து ராஜாஜி வீட்டில் வந்து நடக்கும். அவர் எப்போ இங்கே வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்து வராரு. ஓகேங்களா? அடுத்ததா வேலு நாச்சியார். விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் தான். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரினுடைய ஒரே மகள் தான் வேலுநாச்சியார். எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். வேலுநாச்சியார் கற்ற மொழிகள் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இது எல்லாமே. அவங்க பெற்ற பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பாட்டம் தெரியும், குதிரையேற்றம் தெரியும், வாள்போர் தெரியும், வில் பயிற்சியும் தெரியும். அவருடைய கணவர் வேலுநாச்சியாரின் கணவர் யாருன்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் வீரமரணம் அடைந்த இடம்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோவில். வேலுநாச்சியார் திண்டுக்கல் தங்கி கோட்டையில் படையை திரட்டி பயிற்சி அளித்தார். முத்துவடுகநாதர் இறந்ததுக்கு அப்புறம் சிவகங்கையை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றிருப்பாங்க. அப்போ வேலுநாச்சியார் அவர்கள் வந்து தப்பிச்சு திண்டுக்கல் கோட்டையில போயிட்டு அங்க அங்கதான் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? தங்கி தலைமறைவா வந்து தங்கி ஒரு படையை வந்து திரட்டி அதுக்கப்புறம் சிவகங்கையை வந்து மீட்பாங்க. ஓகேங்களா? வேலுநாச்சியாருடைய அமைச்சர் யாரு? தாண்டவராயன். இவங்களுடைய தளபதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் எங்க இவங்களுடைய பேர்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த சிவகங்கையை வந்து மறுபடியும் மீட்கிறதுக்கு இவங்களாம் நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. யாரு? வேலுநாச்சியாருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அமைச்சர் வந்து தாண்டவராயன். தளபதிகள்னு பார்க்கும்போது பெரிய மருது, சின்ன மருது. மைசூரில் இருந்து ஹைதர் அலியால் அனுப்பப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னா ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். ஓகேங்களா? ஹைதர் அலியை மைசூரில் சந்தித்து அவரிடம் உருது மொழியில் பேசியவர் யாருன்னா வேலுநாச்சியார். ஏன்னா இவங்களுக்கு தான் நாலு லாங்குவேஜ் தெரியும்ல, தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும், உருதும் தெரியும். ஓகேங்களா? பன்மொழி அறிவு பெற்ற அரசியார் வேலுநாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேலுநாச்சியார் படைப்பில் ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர்கள், அதாவது ஆண்கள் படைப்பிரிவு, பெண்கள் படைப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அவங்களுடைய படையில வந்து ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவங்க வந்து மருது சகோதரர்கள். ஓகேங்களா? இதே பெண்களுக்கு வந்து குயிலி. ஓகேங்களா? சிவகங்கை கோட்டை கதவுகள் வந்து திறக்கப்படும் நாள் எதுனா விஜயதசமி திருநாள். ஓகேங்களா? அந்த டைம்ல தான் எல்லாரும், அதாவது எல்லா பெண்களுக்கும் வந்து அங்கே உள்ள போறதுக்கு அனுமதி இருக்கும். விஜயதசமி திருநாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்க மறுத்து ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட பெண் யானா உடையாள். சிவகங்கை நோக்கி படை புறப்பட்ட நாள் வந்து எதுனா விஜயதசமிக்கு முதல் நாள். ஓகேங்களா? வேலுநாச்சியார் தமது தாலியை காணிக்கையாக செலுத்தியது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல்ல தான் வந்து செலுத்தியிருப்பாங்க. வேலுநாச்சியாருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல வந்து பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் வந்து இறந்திருப்பாங்க. வேலுநாச்சியார் எப்ப சிவகங்கையை மீட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீர போர் புரிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அவர்கள் தான். உயிரை தந்து நாட்டை மீட்டு கொடுத்தவர் யாருன்னா குயிலி. ஏன்னா இந்த விஜயதசமி அன்னைக்கு பெண்களை மட்டும் உள்ளார அந்த சிவகங்கை கோட்டைக்குள்ள விடுவாங்க இல்லையா? அப்படி விடும்போது அந்த ஆயுத கிடங்குகளுக்கு வந்து தனக்கு தானே தீ வச்சு அந்த ஆயுத கிடங்குல போய் குயிலி வந்து விழுந்துருவாங்க. ஸோ அதுக்காக சொல்றாங்க. ஓகேங்களா? உயிரை தந்து நாட்டை மீட்டு கொடுத்தவள் யாருன்னா குயிலி தான். சிவகங்கையை மீட்க உதவியவை எது எதுனா வேலுநாச்சியாருடைய வீரம், மருது சகோதரர்களுடைய ஆற்றல், ஐதர் அலியினுடைய உதவி, குயிலினுடைய தியாகம், இது எல்லாமே தான் சிவகங்கையை வந்து மீட்க உதவியது. எப்போ மீட்பாங்க? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இன்னும் சில செய்திகளை பார்த்தோம்னா இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுள் ஒருவர் யாருன்னா வ உ சி. வ உ சி எந்தெந்த லாங்குவேஜ் எல்லாம் புலமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம். வ உ சியினுடைய பன்முகத்தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எது எதெல்லாம் வந்து நாலேஜாக இருக்காருன்னா அவர் வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்காரு, எழுத்தாளராக இருந்திருக்காரு, பேச்சாளராக இருந்திருக்காரு, தொழிற்சங்க தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆங்கிலேயனுடைய கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யாருன்னா வ உ சி தான். ஓகேங்களா? ஆங்கிலேயர்களுடைய கப்பலுக்கு போட்டியா நம்ம இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு தொடங்கியவர் யாரு? வ உ சி. அந்த பேர் என்ன அப்படின்னா சுதேசி நாவாய் சங்கம். ஓகேங்களா? இது எப்போ பதிவு செஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறுல வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தவர் யாருன்னா வ உ சி தான். வ உ சிதம்பரனார் விரும்பி கேட்டவை என்னன்னா பாரதியாருடைய பாடல்கள். இந்த சுதேசி நாவாய் சங்கம் எப்போ பதிவு செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. ஓகேங்களா? அவ்வளோதான், செவன்த் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து எயித்து லெசன் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.